இதோ போற மச்சான்.
மச்சான். ஓம் நமச்சிவாய நமக. ஈசா பரமேசா கைலை வாசா, உன்னையே நினைத்து வணங்குகிறேன். என் கண் முன்னே காட்சியளிக்க வேண்டும். வரங்களை பெற போகிறேனா? ஓம் நமச்சிவாய நமக. ஹரிகரன் ஹரியாதிபய ஆதிய தன்யமூர்த்தி
ஹரிகரன் அறியாதிவியே ஆதிய தன்யமூர்த்தி சிவமே சிவமே இறைவா.
கரிதனை முறித்து போற்றிய காலகண்டனே தேவா தேவா.
காலகண்டனே தேவா ஐயா.
சில எதில் உருவாய் நின்று சில எதில் உருவாய் நின்று சிறுவனுக்காக அன்று தரிசனம் தந்த தேவா, உன் தாளினை நான் பணிந்தேன்.
பணிந்தே தாளினை யான் பணிந்தே.
பரமேஸ்வரா ஈசா ஜெகதீசா கைலை வாசா ஜோதியில் சுடர் ஒளிய தயாபரனே தருணமே ஆதரித்தே கங்காதரனே தருணமே
ஜோதியில் சுடரொளியே ஒளியே
பரமேஸ்வரா. ஆகுமோ முனையன்று அனைத்துமே புவி மேலே இறைவா, ஆகுமோ முனையன்று அனைத்துமே புவி மேலே அடியவன் குறை தீர்க்க
அடியவன் குறை தீர்க்க
அடியவன் குறை தீர்க்க ஐயனே பரமேனே ஜோதியில் சுடர் ஒளிய
சுடரொளியே ஒளியே
பந்த பாசமெல்லாம் பந்த பாசமெல்லாம் பாவங்கள் சேராமல் பரமனை நீதான் மனநிலை மாறாமல் பாடியடைக்க குந்தன் செவிதனில் கேளாயோ, பதில் ஒன்று கூறாமல் ஜோதியை சுடர் ஒளிய.
ஒளியே ஒளியே.
ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம்.
<laughs> பக்தனே கடல் கண்டா சூரா, <laughs>
யாரது?
நீ யாரை குறித்து மகத்தான வேள்வி செய்தாயோ அதே முக்கன் படைத்த ஈசன் ஜோதி வடிவமாக காட்சி தருகிறேன். கண்விழித்துப்பார். ஓ
என்ன திருக்காட்சி, என்ன திருக்காட்சி, என்ன திருக்காட்சி! ஈசா, பரமேசா, கைலைவாசா, நடராஜா, உன்னை உன்னை பார்க்க வேண்டும். இரவென்று பாராமல், பகலென்று பாராமல், குளிரென்று பாராமல்
ஐம்புலம் அடக்கி
கடல் தவம் புரிகிறேனே, எதற்காக சுவாமி?
பக்தனே கடல் கண்டா சூரா, காடுமலை மேடுகளை கடந்து வந்து இந்த இமயமலை சாரலில் ஊன் உறக்கம் இல்லாமல் அல்லும் பகலும் அறுபது நாளினையும் அவனே அவனே என்பதை விடுத்து சிவமே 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 என்று துதித்து வருகிறார்.
சிவனே சிவனே என்று
எம்மை கோரும் பக்தர்களுக்கு தடையில்லாமல் அள்ளி கொடுக்கும் பரமன் அல்லவா?
ஆ
உன் தவத்திற்கு மெச்சினேன். என்ன வரம் வேண்டும் கேள், தடையில்லாமல் தருகிறேன்.
கேட்கிறேன் சுவாமி, கேட்கிறேன். நீங்கள் யார்? இந்த உலகத்திற்கே படி இருக்கக்கூடிய
கட்டலாச்சே.
உண்மை உண்மை உண்மை.
யார்?
புனித பக்தர். கேட்க வேண்டிய வரங்களை
தடையில்லாம தருவாயா?
என்ன வரம் அது?
கேட்கிறேன்.
எனக்கு தேவையான வரம் சாகா வரம்,
சாதா வரம், வேகா உடல்.
வேகா உடா.
எம்மை விட்டு போகாத செல்வம்.
<laughs> பக்தனே கடல் கண்டா சூரா, பிறப்பு ஒன்று இருக்குமே ஆனால் அனைவருக்கும் இறப்பு கட்டாயமாக உண்டு.
உண்மைதான் சுவாமி,
இந்த பூமியிலே பிறந்தவர்கள் ஒரு நாள் இறந்துதான் ஆக வேண்டும்.
உண்மைதானே?
ஆகையால் இந்த வரத்தை விடுத்து வேறு வரம் கேள், தடையில்லாமல் தருகிறேன்.
கேட்கிறேன், கேட்கிறேன், கேட்கிறேன். ஆமாம், அது மட்டுமல்ல தெரியுமா சுவாமி?
வேறு ஒரு வனம் அது என்ன வரங்கள் இந்த பூமியில் புதைந்து கிடக்கிறது. ஏழரை கோடி மந்திர மாயா இந்திர ஜாலம், தந்திர ஜாலம், மாயா ஜாலம், மகேந்திர ஜாலம், கூடு விட்டு கூடு பாய்வது, மோடி வைத்தல்,
ஜாலங்கள், ஓடி எடுத்தல்.
அப்படிப்பட்ட வரங்கள் எனக்கு வேண்டும் சாமி.
பக்தனே, வேதங்களில் அடிப்படையில் விளங்கக்கூடிய நான்காவது வேதமாக விளங்கக்கூடிய அதர்வண வேதத்தை மையமாக கொண்டு மாயாஜாலம், மந்திரஜாலம், மகேந்திரஜாலம், இந்திரஜாலம், கூடு விட்டு கூடு பாய்வது, மோடி வைப்பது, மோடி எடுப்பது, மலையாள மாந்திரிகம் உனக்கு வரமாக வேண்டும்.
ஆமாம் சுவாமி,
நீ யார்? என்னுடைய பக்தன் அல்லவா? காற்றையே சுவாசித்து கடல் புனல் என்று பாராமல் என்னையே வேண்டி வணங்கியதால் அந்த மாயாஜால மந்திரஜால மலையாள மாந்திரிகத்தை உனக்கு வரமாக அளிக்கின்றேன்.
வணங்கிக் கொண்டிருக்கிறேனே.
ஓம் நமச்சிவாய நமக. எந்த ஒரு
அது மட்டுமல்ல,
எந்த ஒரு ஆண் வர்க்கத்தாலும் எனக்கு அடிமை இருக்கக்கூடாது.
பெண்களை
கேவலம் பெண்களை பற்றி எனக்கு
கவலையே கிடையாது.
<laughs> பக்தனி, எந்த ஒரு ஆண் வர்க்கத்தாலும்
என்ன செய்ய முடியும்?
அழிவே இருக்கக்கூடாது.
உனக்கு அழிவென்பதே இருக்காது.
உண்மைதான்.
தந்தேன் தந்தேன். ஓ
சபா ஏய் பையா,
கூப்பிட்டீங்களா ஐயா?
இதுதான் அழைத்தேன்.
நாரது உரத்த வண்ணம்
வந்தடைந்து விட்ட இமாச்சலம்
வேண்டிய வரங்களை இனி முதற்கொண்டு
பெற்று விட்டனான். இந்த உலகத்தில் ஆண்டவன் யார்?
நீங்கள் ஒருவர்தான்.
நான் ஒருவனே.
எந்த ஒரு ஆடவராலும் அழிவென்பதே.
அழிவே இருக்கக்கூடாது. கேவலம் அந்த பொட்டச்செயல் என்ன செய்ய முடியும்?
ஐயா, முருகன் யார்? உன் தாயாதிகளை கொன்றவன்.
தாயாதியை கொன்றவன்
அவனை கொல்ல வேண்டும் என்றால் சூர சம்மாரம் முடித்ததற்காக தேவேந்திரன் மகன் இந்திராணியை அந்த முருகனுக்கு திருமணம் செய்து கொடுத்தார்.
உண்மைதான்.
அந்த தேவ இந்திரன் அவனை கொன்று அவன் உதிரத்தை கொண்டு வந்து
எதிர்க்க வேண்டாம் அவர்களை. எனது தாயார் எடுத்து இஎம்ஐ கடை
செய்ய வேண்டும்.
சீமைக்கடல் புறப்படு தேவ உலகம்.
புறப்பட்டு.
பெருமாள் போகலாம். வாடாடா.
வெண்ணிலம்மா ஊர்வசி.